இப்போ பார்த்தீங்கன்னா 2 மஞ்சள் வச்சுருக்காரு. ஒன்று வந்து நம்ம ஊர் மஞ்சள், அதை வந்து வலது கையில் வச்சு காமிக்கிறாரு. இடது கையில் இப்போ பகடான் மஞ்சள் வந்து குர்குமின் சத்து அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம ஊர் மஞ்சளை தான் குர்குமின் அதிகம்னு சொல்லி நான் இது வரைக்கும் கேள்விப்பட்டிருக்கேன். நிறைய நீர்க்கிழங்குகளுக்கு ஏன்னு சொல்லிட்டேன், அதிகப்படியான நீர் இருந்தால் அதை நீர்க்கிழங்காக மாற்றி மஞ்சளை காப்பாற்றுறதுக்காக தன்னைத்தானே இயற்கை வந்து செதுக்கி வச்சுருக்கு. நீர்க்கிழங்கு வந்து நமக்கு கெடுதல் விளைவிக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க, பட் அதுதான் வந்து நம்மளுடைய மஞ்சளை பாதுகாக்குது. ஓகே, இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, கரண் அவருடைய வீட்டு தோட்டத்தை பார்க்கறதுக்கு தான் வந்திருக்கோம். கரண் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, கரண் ஒரு ஹலோ சொல்லுங்கள். கரண் ஹாய்.
ஹாய்.
பாருங்கள், அவர் வந்து உங்களுக்கு வித்தியாசமான மஞ்சள் இங்கே நிற்கும் போதே எனக்கு வாசனை பயங்கரமாக மூக்கை இழுக்குது. என்ன மஞ்சள் எடுக்கிறாருன்னா, இப்போ வந்து கருமஞ்சள் எடுத்துட்டு இருக்கிறார் தம்பி. கருமஞ்சளை தோண்டிட்டு இருக்கிறாரு. அவருக்கும் நீர்க்கிழங்கு வந்திருக்குது, என் மஞ்சள்லையும் நிறைய நீர்க்கிழங்கு வந்திருக்குது. ஸோ இதை ரெக்டிஃபை பண்ணணும் நம்ம. ஸோ ஆற்று மணல் நிறையா கலக்கணும். தண்ணி நிற்கிறதுனால அந்த தண்ணி வந்து மஞ்சளுக்கு உகந்ததல்ல அப்படின்னு சொல்லி நீர்க்கிழங்கு தானே ஃபார்ம் ஆகி மஞ்சளை காப்பாற்றுது. பாருங்கள், ஒரு கிழங்கு வச்சுருக்காரு. நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், அதை ஃபாலோ பண்ணியிருக்காரு கரெக்டாக. அதாவது மஞ்சளை வந்து வெட்டி விட்டுட்டு மேலே அந்த கொம்பெல்லாம் வெட்டி விட்டுட்டிங்கன்னா மஞ்சள் வந்து நல்லா இறுக ஆரம்பிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு, நல்லா முத்த ஆரம்பிச்சிரும்னு. ஸோ அதை ஃபாலோ பண்ணியிருக்காங்க. ஸோ கரண் வந்து ஆல்ரெடி இந்த மஞ்சள் எல்லாம் வெட்டிட்டார் பாருங்கள். அந்த இலைகளை இந்த மாதிரி வெட்டிட்டு அப்படி விட்ட உடனே அது வந்து கீழே இருக்கக்கூடிய மஞ்சள் வந்து நல்லா முத்த ஆரம்பிச்சிடும். இப்போ வந்து கருமஞ்சள் எடுத்திருக்காரு. அடுத்து லகடான் மஞ்சள் வேறு தொட்டியில் தானே இருக்குது, அதில் இருக்குது.
ம்.
இது ஃபுல்லாகவே கருமஞ்சளா தம்பி?
கருமஞ்சள் மாயஞ்சி இருக்கு மேம்.
மா இஞ்சியும் வச்சுருக்கிறாராம். அதாவது லேடிஸ் வந்து வீட்டு சமையலுக்கு தேவைன்னு விதவிதமாக வைப்பாங்க. நம்ம தம்பி வந்து ஒரு 20 லோட்டஸ் கூட வச்சுருக்கிறாரு. நான் லோட்டஸ்க்காக தான் வந்தேன். லோட்டஸ் மொட்டு வச்சுருக்கு இன்றைக்கி. ஆனால் வந்து வேறு வழி இல்லை, மஞ்சளை ஹார்வெஸ்ட் பண்ணியே ஆகணும், இல்லைன்னா முளப்பு விட்டுரும் இல்லையா? ஸோ மஞ்சள் வந்து இன்றைக்கி நம்ம உங்களுக்கு எடுத்து காமிக்கிறதுக்காக தான் நம்ம இங்கே வந்திருக்கோம். இது ஒரு மா இஞ்சி, 2 மா இஞ்சி எடுத்துட்டாப்புல தம்பி. மா இஞ்சி செமையாக இருக்குது. நமக்கெல்லாம் விதைக்கிழங்காவது கொடுப்பாப்லையான்னு தெரியல. விதைக்கிழங்கு கொடுப்பியா தம்பி?
கண்டிப்பா.
கண்டிப்பாக தராராம் விதைக்கிழங்கு. இந்த பெரிய பெரிய மாஞ்சியாக இருக்குது. அவங்க வீட்டில் ஹார்லிக்ஸ் பூஸ்ட்டு சாப்பிட்ற மாதிரி இதுக்கு என்ன போட்டு வளர்த்தாருன்னு தான் கேட்கணும். இப்போது என்ன தம்பி போட்டு வளர்த்தீங்க?
வெறும் எரு, தொழு உரம் மட்டும்தான், வேற எதுவும் கிடையாது.
வெறும் எரு, தொழு உரம் மட்டும், மக்கிய மாட்டுச்சாணி.
இப்போ ஒன்று எடுத்துருக்கிறாரு, இது கரு மஞ்சள்னு சொல்கிறாங்க. இதில் நிறைய நீர்க்கிழங்குகள் இருக்குது. நீர்க்கிழங்குகள் வருவதற்கான காரணம் என்னென்னா, மஞ்சளுக்கு வந்து அது ரொம்ப அதிகமாக தண்ணி தேவையில்லை. 4 நாளைக்கு ஒரு தண்ணி தான் நம்ம ஊற்றுவோம். இங்கே சென்னையில் பயங்கரமாக மழை பெஞ்சிட்டு இருந்ததுனால, அதுவும் திருவண்ணாமலையில் என் ஃப்ரெண்டு தோட்டத்துலலாம் அவங்க என்ன சொன்னாங்க, மஞ்சளே டோட்டலாக வீணாயிடுச்சுன்னு சொன்னாங்க. நம்ம தொட்டியில் வைக்கிறதுல இந்த மாதிரி நீர்க்கிழங்குகள் வருவது வந்து அந்த எக்ஸ்ட்ரா வாட்டரை வந்து அதுங்க நீர்க்கிழங்காக மாற்றிடுது. ஸோ அதனால தான் நீர்க்கிழங்குகள் வருது. அதை பார்த்து நீங்கள் பயப்பட வேண்டாம். பட் அது வந்து நீங்கள் பயன்படுத்த முடியாது, அதை நீங்கள் தூரம் தான் போடணும். இது வந்து மா இஞ்சி தம்பி எடுத்திருக்கிறது. இதுவும் மா இஞ்சி. இன்னும் 2 இது வந்து இதை இங்கே வச்சுருக்கிறாரு. ஸோ எல்லாத்தையும் மொத்தமாக கழுவி தான் உங்களுக்கு காமிக்க போகிறோம். இனி அடுத்து இன்னும் ஒரு இதை ஹார்வெஸ்ட் பண்ணணும் நம்ம. இதில் என்ன, லகடான் மஞ்சள், நம்ம ஊர் மஞ்சள். அடுத்தபடியாக லகடான் மஞ்சளை வந்து இவர் எடுக்கிறாரு. இதெல்லாமே எடுத்து கழுவி அதுக்கப்புறமா ஒரு ஒரு கிழங்கையும் உடச்சி உங்களுக்கு நாங்கள் டிஃப்ரென்ஸ் காமிக்கிறோம். சூப்பர். இது லகடான் மஞ்சள் இல்லையா?
lakadong மஞ்சள்.
ஓகே, பாருங்க, நல்லா வெளியில் பார்க்குறதுக்கு மஞ்சளாக தெரியுது ஈரத்தில் இருக்கும்போது. இது என்னமோ நல்லா டார்க் மஞ்சளாக இருக்குமா? என்ன சொன்ன தம்பி, இது ஆரஞ்சிஷாக இருக்குமா?
இது நல்ல Orange sir.
ஆரஞ்சிஷாக இருக்குமா? ஸோ இதையும் எடுத்து நாங்கள் இதில் வச்சுக்கிறோம். அப்புறமா தான் ரொம்ப பொறுமையே உங்களுக்கு போயிடும். நாங்கள் எல்லாம் கழுவின பிறகு தான் காமிக்க போகிறோம். கரனோட அம்மா பயன்படுத்தக்கூடியவர்கள் அந்த மஞ்சளை கையில் எடுக்கிறாங்க. மஞ்சள் பாருங்கள், எவ்வளோ மஞ்சள் நோண்டி எடுத்திருக்கோம் அந்த 2 டப்பில் மட்டும். நீர்க்கிழங்கு கொஞ்சம் இருக்குது, பரவாயில்ல. பட் ஆனால் மஞ்சளும் நிறைய இருக்குது. இந்த கோழி குஞ்சுங்கெல்லாம் சண்டை போட்டுக்கிட்டாங்களாம். ஒரு இயற்கை சூழல் தான் பாருங்கள். இங்கே கோழி குஞ்சுங்கெல்லாம் வந்து சுற்றிட்டு இருக்கிறாங்க. எல்லாம் அம்மா எல்லாம் கோழி குஞ்சுங்களெல்லாம் மேய்ச்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ இயற்கை சூழலில் இதே மண்ணை யூஸ் பண்ணுறதுனால தான் Bumper harvest மஞ்சள் மாயிஞ்சி. நம்ம எடுத்த மஞ்சள் எல்லாம் வந்து தம்பி கரண் வந்து கழுவிட்டு இருக்கிறாரு. இல்லை, அவர் கேட்டால் நான் ஒன்றுமே போடல, வெறும் சாணி எரு அப்படின்னு சொல்கிறாரு. பட் வந்து இது நல்லா வளரணும் அப்படிங்கிற ஒரு மனசோட வச்சு அதுக்கு தண்ணி ஊற்றி காப்பாற்றினது. இவர் இயற்கையோடு ஒன்றிய வாழ்வு தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. பாருங்க, எல்லா இடத்துலையும் கோழி குஞ்சுகள், நிறைய ஒரு பெட் அனிமல்ஸ் எல்லாம் இவங்க கிட்ட இருக்கு. இங்கே உள்ளுக்குள்ளே கூட இருக்கு. ஸோ நல்ல மனது இருந்தால் நல்ல விளைச்சல் கிடைக்கும் அப்படிங்கிறது இதுலேருந்து நமக்கு தெரியுது.
ஏன்னா இந்த வாட்டி கொஞ்சம்
பாருங்க, மஞ்சள்லாம் எடுத்துட்டாரு. எனக்கு தெரிஞ்சு ஒரு டப் மஞ்சள் வருது. க்ளீன் பண்ணால் அரை டப் கண்டிப்பாக கிடைக்கும். நம்ம கழுவி கொண்டாந்தாச்சு மஞ்சளை. மஞ்சள் எல்லாம் வந்து தம்பி பிரித்து எடுக்கிறாப்புல. தம்பிக்கு தான் வித்தியாசம் தெரியுது, எது லகடான் மஞ்சள் எது வந்து கருமஞ்சள் அப்படின்னு சொல்லிட்டு. அது என்ன மஞ்சள் தம்பி அது வைக்கிறது?
நார்மல் மஞ்சள் தான்.
நார்மல் நம்ம ஊர் மஞ்சள்.
நம்ம ஊர் மஞ்சள்.
நல்ல விளைச்சல் தான் அது. நல்ல கனமாக இருக்குது. அதனுடைய கிழங்குகள் வந்து நல்லா கனமாக இருக்குது. இது வந்து கருமஞ்சள் இல்லையா?
ஆமாம்.
ம். இதுதான் லகடான் மஞ்சள்.
ம்.
ஸோ கலர் டிஃப்ரென்ஸ் தெரியுது கொஞ்சம். உடச்சி பார்த்தா தான் இன்னும் பர்ஃபெக்டாக சொல்ல முடியும் இல்லையா?
ஆமாம்.
இப்போ வந்து எந்த மஞ்சள் எடுத்திருக்கீங்க?
இது நார்மல்.
இப்போ பார்த்தீங்கன்னா 2 மஞ்சள் வச்சுருக்காரு. ஒன்று வந்து நம்ம ஊர் மஞ்சள், அதை வந்து வலது கையில் வச்சு காமிக்கிறாரு. இடது கையில் இப்போ பாருங்கள், நல்லா ஆரஞ்சிஷாக இருக்குது ஃபுல்லாகவே. ஆக்சுவலாக நம்ம ஊர் மஞ்சள் வந்து வெளியில் அவுட்டர் கோட் வந்து உங்களுக்கு வந்து ஒரு லைட் எல்லோ தெரியுது. பட் ஆனால் இது எல்லாமே வந்து பாருங்கள் நல்லா ஆரஞ்சிஷாக தெரியுது. ஸோ லகடான் மஞ்சள் வந்து குர்குமின் சத்து அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம ஊர் மஞ்சளில் தான் குர்குமின் அதிகம்னு சொல்லி நான் இது வரைக்கும் கேள்விப்பட்டிருக்கேன். இதனுடைய கருத்தையும் சித்தரையாக்கிட்ட நம்ம கேட்டுருவோம். ஸோ தம்பியோட பம்பர் ஹார்வெஸ்ட்டை நீங்கள் பார்த்துட்டீங்க. அதுக்கு அடுத்தது மா இஞ்சியும் உடச்சி காமிங்க தம்பி எங்களுக்கு. பாருங்கள், மா இஞ்சி பாருங்கள், சூப்பராக இருக்குது. இதை வந்து ஸ்லைஸ் பண்ணி ஆக்சுவலாக ஜீரா பாகில் போடுவாங்க, சக்கரை ஜீரா பாகில் போடுவாங்க. இல்லைன்னா வந்து ஊறுகாயும் ரெடி பண்ணலாம். இஞ்சி ஃபேமிலி தானே, ஸோ ஊறுகாயும் இதில் ரெடி பண்ணலாம். அடுத்தது நம்ம கருமஞ்சள் எடுக்க போகிறார் தம்பி. கருமஞ்சள் பாருங்கள், அது வந்து இப்போ ரொம்ப ஈரமாக இருக்கிறதுனால உங்களுக்கு கலர் வந்து அவ்வளோவா தெரிவிக்கல அதில். கருமஞ்சள் வந்து இருங்க, இன்னும் ஒரு நல்ல கிழங்கு எடுப்பார். ஓகே. கருமஞ்சள் வந்து பாருங்கள், கருமஞ்சள் வந்து ரொம்ப நல்லா வந்திருக்கு. ட்ரை ஆனதுக்கப்புறம் இதனோட கலர்ஸ்லாம் இன்னும் நல்லா தெரியும். இப்போ நம்ம தான் தண்ணியில் போட்டு எடுத்திருக்கோம். நிறைய நீர்க்கிழங்குகளுக்கு ஏன்னு சொல்லிட்டேன், அதிகப்படியான நீர் இருந்தால் அதை நீர்க்கிழங்காக மாற்றி மஞ்சளை காப்பாற்றுறதுக்காக தன்னைத்தானே இயற்கை வந்து செதுக்கி வச்சிருக்கு. நீர்க்கிழங்கு வந்து நமக்கு கெடுதல் விளைவிக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க. பட் அதுதான் வந்து நம்மளுடைய மஞ்சளை பாதுகாக்குது.
ஓகே, வந்து எனக்கு வந்து என்ன இது லோட்டஸ்
இது தாமரை, சூரியமுகின்னு பேர்.
சூரியமுகி தாமரை கொடுத்துருக்காரு. ஃப்ளோட்டிங் லீஃப் வந்துச்சா, இதுக்கு பேர் ஃப்ளோட்டிங் லீஃபா. நானும் எங்க தோட்டத்துல கொண்டு போய் வைக்க போறேன். அடுத்தது வந்து லகடான் மஞ்சள். இது என்ன தம்பி கொடுத்துருக்கீங்க?
மா இஞ்சி.
மா இஞ்சி. மா இஞ்சி கொஞ்சம் இல்லை, நிறையவே கொடுத்துருக்கிறார் தம்பி. அவர் ஊறுகாய் எப்படி போடுறதுன்னு நாங்கள் இதில் சொல்லி கொடுக்க போறோம். நன்றி.